Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்திற்காக உலகின் மற்ற நாடுகளில் புத்தாண்டின் முதல் நாளில் என்னென்ன செய்கிறாங்கன்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புதிய ஆண்டில் நுழைய இன்னும் ஓரிரு நாட்களே உள்ளன. வருகிற 2024ஆம் ஆண்டை சிறப்பாக வரவேற்க அனைவரும் தயாராகி கொண்டிருப்போம். பலரும் வருகிற புத்தாண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என பல காரியங்களை புத்தாண்டின் முதல் நாளில் மேற்கொள்வார்கள். உலகின் பெரும்பாலான பகுதியில் டிசம்பர் 31ஆம் தேதி புத்தாண்டை கொண்டாடினாலும் அந்த நிகழ்வை குறிக்கும் விதத்தில் வேறுபாடுகள் உள்ளன. புத்தாண்டை உலகின் ஒவ்வொரு பகுதி மக்களும் ஒவ்வொரு விதத்தில் கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரமும் அதன் தனித்துவமான மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை கொண்டுள்ளது. இப்போது உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சில சுவாரஸ்யமான புத்தாண்டு பாரம்பரியங்களை பார்க்கலாங்க. ஸ்பெயினில் புத்தாண்டின் நள்ளிரவில் 12 திராட்சைகளை சாப்பிடும் ஒரு பாரம்பரிய வழக்கம் உள்ளது. இதில் ஒவ்வொரு திராட்சையும் புதிய ஆண்டின் ஒவ்வொரு மாதத்தின் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கிறது. ஜப்பானிய மக்கள் புத்தாண்டின் முதல் நாளில் கோவில் மணிகளை 108 முறை அடிப்பார்கள். இதில் 108 என்பது மனிதர்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்தும் பூமிக்கு உரிய ஆசைகளை குறிக்கிறது. ஸ்காட்லாந்து மக்கள் புத்தாண்டு நள்ளிரவுக்கு பின் ஜனவரி 1ஆம் தேதி வீட்டிற்குள் நுழையும் முதல் நபரை அந்த வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருபவராக கருதுவதோ அந்த நபரை ஃபர்ஸ்ட் பூட்டர் என அழைப்பார்கள். பிரேசில் மக்கள் புத்தாண்டின் முதல் நாள் இரவு வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து கடலின் தெய்வமான எமன்ஜாவுக்கு பூக்களை படைக்கும் வகையில் பூக்களை கடலில் தூக்கி எறியும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். டென்மார்க்கில் ஒரு வினோதமான புத்தாண்டு பாரம்பரியம் என்றால் நட்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமான நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினரின் கதவுகளில் தட்டுக்களை தூக்கி எறிவார்களாம். எப்படியெல்லாம் புத்தாண்டை கொண்டாடுறாங்கன்னு நீங்களே பாருங்க. கிரேக்க மக்களின் புத்தாண்டு பாரம்பரிய வழக்கம் வாசிலோபித்தா எனப்படும் கேக்கில் ஒரு நாணயத்தை வைத்து பேக்கிங் செய்வார்கள். அந்த கேக்கில் உள்ள நாணயத்தை யார் முதலில் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஆண்டு அதிர்ஷ்டமானதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவில் புத்தாண்டு நாளில் மக்கள் பழையதை அகற்றி புதியதை வரவேற்பதை குறிக்கும் வகையில் வீட்டில் உள்ள பழைய ஃபர்னிச்சர்களை வீட்டின் ஜன்னல் வழியாக தூக்கி வீசுவார்களாம். பிலிப்பைன்ஸ் மக்களின் நம்பிக்கைகளின்படி வட்ட வடிவம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதாக நினைக்கிறார்கள். அதனால் புத்தாண்டு நாளில் போல்கா புள்ளி கொண்ட ஆடைகளை அணிவது, வட்ட வடிவ பழங்களை உட்கொள்வது என்பன போன்ற பழக்கங்களை கொண்டுள்ளனர். ரஷ்ய மக்கள் புத்தாண்டு நாளில் தங்களின் விருப்பங்களை ஒரு துண்டு பேப்பரில் எழுதி அதை எரித்து அந்த சாம்பலை ஷாம்பெயினில் கலந்து குடிப்பார்களாம். என்ன ஒரு வித்தியாசமான பழக்கம்! அமெரிக்காவின் மிகவும் பிரபலமான புத்தாண்டு பாரம்பரியம் என்றால் அது நியூயார்க் நகரத்தின் டைம்ஸ் சதுக்கத்தில் பந்தை வீழ்த்துவதுதான். இப்படியான செயல் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் புத்தாண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.